Hi lady. Hi lady. What's your name?
இந்தா உன்னை பார்த்தா கேடி மாதிரி இருக்குது, நீ என்ன லேடின்ற?
No, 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 no. I am gentleman. Gentleman.
ம்.
இங்கே கண்ணம்மாப்பேட்டை எங்கே இருக்குது?
கீழே படு. ஓங்கி ஒரு மிதி மிதிச்சேன்னு வச்சுக்கேன், ஸ்ட்ரைட்டா.
I can no understand your, எனக்கு, are you Tamil? Are you Tamil lady?
பைத்தியம், நான் தமிழ்ல தான்டா பேசுறேன்.
எனக்கு தமிழ்.
கீழே படு. படு. என் லெக்ல ஒரே மிதி, ஸ்ட்ரைட்டா டிக்கெட் வாங்கிட்டு ஜிகபாலம் போயிடுவேன்.
லெக்கு வலியா?
ஆமா.
வலி, தைலம் தேய்ச்சி விடு.
ஆ.
தைலம், தைலம்.
எட்டி மிதிச்சேன்னா குறுக்கெலும்பெல்லாம் உடஞ்சிரும். தைலம் வேற தேய்ப்பாங்களா உனக்கு?
தைலம் தேய்ச்சி விடு, நல்லா இருக்கும்.
பாரு நல்லா.
எலும்பு, எலும்பு.
மொன தெருவுல பிச்சை எடுக்கிற மாதிரி பிச்சைக்கார மாதிரியே இருக்கிற. எங்க இருந்து புடிச்சுன்னு வந்த இதெல்லாம்?
ஐயோ, யார் இந்த லேடி இப்படி இருக்குது? என்ன இப்படி பேசுது? நீங்க எந்த ஊரு?
ஆ?
நீங்க எந்த, hello.
நீ எங்க இருந்து
Hi lady, you are a poor lady, என்ன தொடக்கூடாது.
நீ எங்க இருந்து
I am a rich man. I am a rich man. You are a poor lady.
Poor lady.
Poor lady. I am rich man.
சரி வா, நீ வெளிநாட்டுல வாங்குனியா தொப்பி?
Are you no?
வாடா இங்க, பரதேசி.
என்ன வாடனா என்னது?
You come this side, you come.
You come this side.
வாடா டேய்.
I can, of course, that's all, that's all. English? Are you English?
ஓங்கி ஒரு குத்து குத்துனேன்னு வச்சுக்கேன்.
Are you English?
அப்படியே பொல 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 பொலன்னு ரத்தம் ஊத்துற மாதிரி தமிழ் அப்படியே, தமிழ் அப்படியே தார தாரையா ஊத்தும், பாக்குறியா இப்போ?
என்ன இது, உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ஆ?
தமிழ். Hello lady, who are you lady? இது dangerous fellow. Kannammapettai VOC தெரு.
கண்ணம்மாப்பேட்டை. உன்னை படுக்க போட்டு, உன்னை கீழே படுக்க போட்டு.
எனக்கு புரியலையே.
உன்னை கீழே படுக்க போட்டு.
நீங்க கீழே படுக்கிறீங்களா?
இருக்குதுல்ல, தொண்டைக்குழி, ஓங்கி ஒரு மிதி மிதிச்சேன்னு வச்சுக்கோ. ஷேர் ஆட்டோல போகணும்னு நினைக்கிறியா?
இல்ல.
இல்ல ஃபிளைட்ல பறந்து போகணும்னு நினைக்கிறியா?
ஹெலிகாப்டர்
இல்ல உண்டா? ஸ்ட்ரைட்டா யமலோகம் போகணும்னு நினைக்கிறியா?
ஹெலிகாப்டர் உண்டா இங்கே தமிழ்நாட்டிலே?
ஹெலிகாப்டர்ல தானே போகணும்.
ஆமா. Hello, hello, hello madam.
என்னது இது?
சட்டையை விடுங்கோ.
மொட்டை மண்டை.
என்ன? ஹலோ.
எங்க இருந்து திருடின்னு வந்ததெல்லாம்?
என்ன மேன், என்ன லேடி இது?
எங்க இருந்து திருடின்னு வந்த?
இது தப்பு. Are you American?
எத்து.
American citizen.
American மஞ்சி.
ஒரு அமெரிக்கன் சிட்டிசனா நீங்க இப்படி பண்றது ரொம்ப தப்பு இல்லையா?
ஆ?
தப்பு இல்லையா?
டேய், ஏன் வேலை வேலைன்னு கத்தின்னு இருக்கிற?
யாரு கத்துது?
யாரும் உனக்கு பிஸ்கட் போடலையா?
Hello, I am dog. Are you dog?
Dog டோக்குன்ட்டு பேச தெரியாதா உனக்கு?
Who are you lady?
நீ யார்ரா?
Who are you? Hello.
மொட்டை.
Hey. No, don't touch me.
ஏய், ஒரு குத்து குத்துனான்னு வச்சுக்கேன். ஐயோ, எனக்கு எரிச்சல் எரிச்சலா வருது, நீ பேசாத.
I am beautiful man.
Beautiful.
You are a ugly lady.
ஏய், கேவலமா இருக்குது.
I am beautiful. பாரு. என்னை பாரு. ஏய், ஸ்டைல பாரு.
ஐயே.
இது ஸ்டைல்.
என்ன கிழிச்சு விட்டுனுக்குறான் பேண்ட் எல்லாம்.
ஏய். ஹலோ.
ஏய்.
என்னடா இவ்ளோ கிழிச்சு விட்டுனுக்குற?
$25,000 pant. This is pant.
5 ரூபா கூட பெறாது உன் பேண்ட்.
25,000.
5 பைசா கூட தராது. அஞ்சு என்ன?
ஏய்.
என்ன கூலிங் கிளாஸ்?
Hey.
நீ எங்க இருந்து வந்த?
What lady?
நீ எங்க இருந்து வந்த?
American.
Ah?
American.
இப்போ உன்னை நான் வர வைக்கட்டுமா உன்னை? எங்க இருந்து வந்த?
ஏய், ஏய், அமெரிக்கன்.
ஆ?
அமெரிக்கன். நீங்க ஒரு அமெரிக்கன் சிட்டிசனை நீங்க ரொம்ப disturb. Hello, hello lady.
கம்னு வாய் மூடு.
ஏய்.
பேசாத.
ஒரு அமெரிக்கன் சிட்டிசன்.
பேசாத.
ஏய், ஏய்.
பேசாத.
ரொம்ப தப்பு.
பேசாத. இப்போ நான் ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கேன், பொல பொல பொலன்னு வரும்.
தப்பு, தப்பு. ரொம்ப தப்பு நீங்க பண்றீங்க.
ரொம்ப.
எங்க நாட்டுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
என்ன நாட்டுக்கு நாங்க பதில்
Hello lady.
என்ன?
Who are you, lady?
உன்னை பார்த்தாலே பத்தி வருது எனக்கு.
You touch me. Don't touch.
பார்த்தாலே.
I am American citizen. சிட்டிசனுக்கு இங்க கொடுக்கிற மரியாதை இதுதானோ?
மயிறு சிட்டிசன் நீ. தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்ல பேசுற.
மயிறு கீறு பறஞ்சால் எனக்கு கெட்ட கோபம் வரும்.
என்னடா பரஞ்ச கிரஞ்சன்ற?
ஆ.
என்னடா பரஞ்ச கிரஞ்ச?
என்னன்னு ஒரு அமெரிக்கன் சிட்டிசனை பார்த்து சட்டையை பிடிச்சு கிழிக்குதோ? இது ரொம்ப தப்பு இல்லையோ?
నా దగ్గర నువ్వు తప్పుకుంటే ఏమైనా మాట్లాడితివి అంటే నిన్న నేను ఒకే సెంపు సెంపేనంట.
ఆ!
స్ట్రైట్ గా నువ్వు జిగబలందా, అర్థమవుతుందా?
இது எந்தது?
ఆ, ఎందుదు పందుదు ఉంటే.
இது எந்த மொழி?
எந்த மொழி? நீ தமிழ்ல பேசு மொட்டை, தமிழ்ல பேசு.
எனக்கு தமிழ் வராது.
இப்போ ஒண்ணு வைக்கிறேன், தமிழ்ல பேசு.
ஏய், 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 இந்த வந்த வந்தம்மா, அடிக்காதம்மா. ஏம்மா, ஏம்மா, ஏம்மா.
யாரை ஏமாத்துற?
ஏம்மா, ஏம்மா, ஏம்மா.
யாரை யாரை ஏமாத்துற?
இந்த வந்த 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 ஏம்மா. ஏம்மா, ஏம்மா.
யாரை ஏமாத்துற?
அம்மா, கொஞ்ச நேரம் அமெரிக்கனா நடிக்கலாம் பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ற.
மொட்டை. இந்த முகர கட்ட அமெரிக்கா ஏன்னா என் குழந்தை பிறந்த எவனாவது நம்புவானா?
எப்படி, எப்படி? ஏன் நம்ப மாட்டாங்க?
தெருவுல இருக்கிற பிச்சைக்காரன் கூட நம்ப
ஏம்மா நம்ப மாட்டாங்க? கை வைக்க கூடாது. கை வச்சேன்னா கண்டது நம்ம
இப்ப எதுக்கு இப்ப என்கிட்ட வந்து எதுக்கு அட்ரஸ்? கண்ணம்மாப்பேட்டை, கண்ணம்மாப்பேட்டை தானே போனோம், வா.
இங்க பாரும்மா, இங்க பாரும்மா.
நீ கீழே போட்டு உன்னை போடு.
ஏய், ஏய், பஸ்பமா இரு, பாத்துக்க.
ஏய், யாரு?
ஏய்.
ஏய்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
யார்கிட்ட பேசிட்டு இருக்க? இத்து போன கிட்ட பேசின்னு இருக்கிறேன்.
இந்த பாரு. கைய மடக்கிக்கிட்டு குத்துனு வச்சுக்கவே.
குத்தணும், ஆள் தானே.
ஆ.
உனக்கு குத்தணும்.
இங்க பாரு, இங்க பாரு.
சரி, இந்த கூலிங் கிளாஸ்லாம் எந்த கடையில இருந்து திருடின்னு வந்த?
எது?
இது எங்க இருந்து திருடின்னு வந்த?
திருடினதா?
திருடினதா?
எங்கம்மா, எங்க பரம்பரையே பாருன்னு.
நீ பிச்சைக்கார பரம்பரைன்னு தெரியும் எனக்கு.
வண்ணாரப்பேட்டையில போய் பாரு.
அதான் அங்க இருந்து திருடின்னு வந்தியா?
வண்ணாரப்பேட்டை திருடல, அங்க கடை வச்சிருக்கோம் நாங்க, நாலு கடை.
அந்த ஆயா கிட்ட இருந்து அடிச்சுன்னு வந்துட்டல இத.
எனக்கு ஏன், நாங்க நாலு கடை வச்சிருக்கோம், கண்ணாடி கடை.
நீ மயிர வச்சுக்கிற கடை.
இங்க பாரு, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
ஆ?
ஆ. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரும்மா.
நான் பாட்டுக்கு கம்முன்னு தானே இருந்தேன். உனக்கு வழி கேட்கறதுக்கு அட்ரஸ் கேட்க வேற ஆளே கிடைக்கலையா?
நீ தான் எதுக்கு நின்ன?
எதுக்கு என்கிட்ட வந்து கேட்ட?
இங்க பாரு, இங்க பாருமா. சட்டையை விடுமா.
ஏற்கனவே உத வாங்கினது மறந்துட்டியா?
சட்டையை விடு.
ஏற்கனவே உத வாங்கினது. ஏ, எத்தனை வாட்டி உத வாங்குவேன்?
இந்த சட்டையோட விலை 600 ரூபாய் சட்டை. இங்க பாரு.
போனா பரவாயில்ல.
சட்டைக்கு ஏதாவது ஆச்சு. இங்க பாரு, இங்க பாரு.
பரவாயில்ல. எதுக்குடா கீஞ்சு போன பேண்ட் எதுக்குடா போட்ட?
இது பேஷன்.
என்ன பேசுனேன்?
ஆ.
இன்னும் பேஷன் ஆக்கலாமா?
வேண்டாம், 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 வேண்டாம்.
நான் காட்டேன்.
ஐயோ, வேணாம் ஐயா, அப்பா, அப்பா, வேண்டாம்மா, வேண்டாம்மா. காலைல வந்து கும்பிடுறேம்மா.
பேஷன் இன்னும் பேஷன் ஆக்கட்டா?
ஏம்மா, இது ஒண்ணுதாம்மா இருக்கு.
பரவாயில்ல.
ஒரு பேண்ட் தாம்மா இருக்கு.
பேஷன் ஆக்கட்டா?
ஒரு பேண்ட் தாம்மா இருக்கு. சொன்னா கேளும்மா.
எதுக்கு என்கிட்ட போய் போய் என்கிட்ட என்ன பார்த்து நீ கேக்குறேன்னா அப்ப உனக்கு எவ்வளவு எகத்தாளம்.
இல்லம்மா, உன்னை இப்ப வந்த இதுல நீ தான் இருந்த இதுக்கு.
ஆ, நான் இருந்தா கூப்பிட்டு எதனா என்ன கூப்பிட்டு கலாய்ப்பியா நீ?
ஏம்மா, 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 ஏம்மா. ஏம்மா, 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 இங்க கேளும்மா.
என்ன கூப்பிட்டு கலாய்ப்பியா?
ஏம்மா, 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 ஏம்மா.
ஆ?
ஏம்மா, ஏம்மா.
கொட்டா.
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, அடிக்க. ஏம்மா, விட்டுருமா, விட்டுருமா, விட்டுருமா.
என்ன கூப்பிட்டு கலாய்ப்பியா?
வர மாட்டேன், வர மாட்டேம்மா, ஆமா. உன் பக்கத்துல வர மாட்டேம்மா.
ஓங்கி நெத்திலே ஒண்ணு வச்சேன்னு நெத்திலே ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ.
ஏம்மா, ஏம்மா. ஆமா, ஆமா, நீ இருக்குது. உன் திசைக்கே வர மாட்டேம்மா. இங்க பாரு.
நெத்திலே ஒண்ணு வச்சேனே.
இங்க பார்.
இங்க பார். பயந்துட்டேன் நானு.
ஆ?
பயந்துட்டேன்.
அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ, ஐயோ.
பயம் இருக்குது. இங்க வச்சு.
மூஞ்சி பார்த்தா
பயப்படுறதுல சட்டையை பிடிச்சிருக்கேன் என்னம்மா? அப்படியே வச்சு, அப்படியே வச்சு ஏத்தணும் இவ.
என்ன?
எது?
என்ன, என்ன கரத்தை கத்துன்னு வச்சிருக்கியோ?
ஐயோரு.
என்ன?
என் விரலு, நாங்கெல்லாம் அணுகுண்டு அக்கல்ல வச்சு வெடிக்கிறவங்க.
வெடி, வெடி.
தெரியுமா?
வெடி.
அணுகுண்டு அக்கல்ல வச்சு வெடிக்கிற பரம்பரையில பிறந்தவனா.
எடுத்துன்னு வரேன்.
என்கிட்டே வா.
எடுத்துன்னு வரட்டும்,
சீனி வெடியெல்லாம் கடிச்சு சாப்பிடுவோம் அப்படியே.
நீ சாப்பிடு, மகர சாப்பிட்ட மகர கட்டது.
பாரு, பாரு.
ஐயோ, உன் லட்சணம் இதுல தெரியுது பாரு.
அணுகுண்ட அக்கல்ல வச்சு வெடிக்கிற பரம்பரை.
நீயா?
சீனி வெடியா எங்க பாரு.
நீயா?
லட்சுமி வெடிய மூக்குல வச்சு வெடிப்போம்.
ஐயோ, லட்சுமி மட்டும் கேட்டேன்னு வச்சுக்க.
லட்சுமி வெடி மூக்குல வச்சு வெடிப்போம்.
லட்சுமி மட்டும் இதை கேட்டேன்னு வச்சுக்கேன்.
புஷ்வானத்தை காலால அப்படியே பஸ்பம் ஆக்கிடுவேன்.
கேளு, இந்த புஷ்பா, இந்த லட்சுமி, இவளுங்கெல்லாம் காதுல கேட்டாளுங்கன்னு வச்சுக்கேன், உன்னை அப்படியே டார் டாரா தோரணமா தொங்க விட்டுருவாங்க.
இங்க பார், பாரு, கராத்தா.
யாரு?
ஒவ்வொரு விரலுக்கும்.
இப்படி விட்டு, இப்படி விட்டு, வச்சுக்கேன்.
ஏய், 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 ஏய். இங்க பாரு. ஏய், ஏய், ஏய்.
ஸ்ட்ரைட்டா உன் தொண்டை தொண்டை குழி தான்.
ஏய், ஏய்.
ஸ்ட்ரைட்டா புடிச்சோன்னு வச்சுக்கோ, வேற மாதிரி ஆயிடுவேன். எதுக்கு இப்ப இவ்வளவு சீன் போட்டுக்கிற? இப்ப எதுக்கு நீ இந்த கதை பண்ணுகிற?
நீ ஆழம் தெரியாம காலை விடுற, இடம் தெரியாம மாட்டிக்கிட்ட.
யார்?
இப்ப நீ என்ன ஆக போறன்னு ஒண்ணு நினைச்சா உனக்கு, உன்னை நினைச்சாவே வேதனை இருக்கு.
உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்குதுடா. சொட்டை.
ஏய், இங்க பார்.
உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்குதுடா,
இங்க பார், இங்க பார், இங்க பார்.
என்ன இங்க பாரு, எங்க எங்க பாரு.
சட்டையை விடு. சட்டை பிஞ்சிச்சு, வேற சட்டை இல்ல, மரியாதை விட்டுரு.
ஏய், இன்னும் கரெக்டா இருப்ப.
எது கரெக்டா இருப்பாங்க?
இன்னும் கரெக்டா இருப்ப. இதோ, இந்த ஒரு கண்ணாடியை உடைச்சு விட்டுறேன்.
இதை வச்சு கொஞ்ச நேரம் இது பண்ணலாம் பார்த்தா, இங்க பாரு, இங்க பாரு.
கிழிச்சு விட்டுட்டு.
கிழிச்சு விட்டா?
இப்ப நீ வந்து ஃபாரின்ல ஒரு பிச்சைக்காரன் இருப்பான் தெரியுமா?
ஃபாரின்ல எங்க பிச்சைக்காரன் இருப்பாங்க?
இருப்பான், இருப்பான், இருப்பான்.
ஃபாரின்லாம் பிச்சைக்காரன் கிடையாது.
நீ போயேன்.
நான் ஏன் போகணும்? நான் ஏன் போகணும்?
உன்னை பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா பிச்சைக்காரன் மாதிரியே இருப்ப நீ.
என்ன பார்த்தா ரிச்சா இருக்காங்க. வரும்போது 100 பொண்ணு என்னை பார்த்துச்சு.
யாரு?
உனக்கு தான் என்ன பிடிக்கல.
ஐயோ, எதால அடிக்கலாம்?
புரியுதா? 100 பொண்ணுங்க என்ன பார்த்து லுக்கு விட்டுச்சுங்க வரும்போது, ரோட்ல வரும்போது.
வாந்தி வருது உன்னை பார்த்தா எனக்கு.
100 பொண்ணுங்க லுக்கு விட்டுச்சு.
வாந்தியா வருது.
உனக்கு பொறாம. என் அழகை பார்த்து அப்படியே எங்கேயோ உன்னை லவ் பண்ணிருப்போம்னு பொறாம, பொறாம.
ஐயோ, யாரு? இந்த வா, இந்த மொகர இங்க வா, இந்த மொகர கட்டையை காட்டு.
இங்க பாரு.
இது ஒரு மொகர கட்டை. இந்த மொகர கட்டம்ல பொறாம வேற.
பொறாம. என்னை பார்த்து எங்க என் வலையில விழுந்துருவியோ?
இது ஒரு மொகர கட்டை. ஐயோ, வலை. என்னப்பா மீன் வலையா, தூண்டில் வலையா, என்ன வலை
என் மாய வலையில விழுந்துருவியோன்னு பயம் உனக்கு.
மண்ணாங்கட்டி.
பயம். அதுதான் புரியுதா?
ஒண்ணுத்துக்கு மேல ஆக்கி இல்ல நீ.
இந்த வாரம் இந்த தொப்பியை போட்டு வந்தோன்னே ஃபாரின்காரன் பல்கா இருக்கேன், அவன் மடக்கி காசு பணம் பார்த்துடலாம் நினைச்சு ஐடியா பண்ணிருக்க.
எங்க அந்த நினைச்சேன். நீ திருப்பி திருப்பி ஃபாரின்காரன் வேற எதனா சொல்லு.
இங்க பாரு.
ஃபாரின்காரன் சொல்லாத.
இங்க பாரு, இங்க பாரு.
ஃபாரின்காரன் சொல்லாத.
இங்க பாரு.
நீ ஃபாரின்காரனா?
கோட்டை போட்டு போறேன்னா ரோட்ல உள்ள அத்தனை பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஏய், ஏய், இங்க பாரு, இங்க பாரு. ஏய், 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 ஏய்.
ஃபாரின்காரனா நீ? வாயா, உன் ஜட்டை இன்னைக்கு உருவிட்டு விடுற. வாயா இங்க. வாயா இன்னைக்கு. வாயா.